கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த நாற்பத்தோரு பேர் குடும்பத்தினருடன் மாமல்லபுரம் தனியார் விடுதியில் விஜய் நாளை சந்திப்பு. கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த நாற்பத்தோரு பேரின் குடும்பத்தினரை விஜய் நாளை தனித்தனியாக சந்திக்கிறார். கரூரில் மண்டபங்கள் கிடைக்காததால் மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் விடுதியில் இதற்கான ஏற்பாடுகளை தவெக நிர்வாகிகள் செய்து வருகின்றனர். கரூரில் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி விஜயின் பிரச்சார கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். நூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த விவகாரத்தில் விஜய் வீடியோ வெளியிட்டு உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு இரங்கல் தெரிவித்தார். தொடர்ந்து சில நாட்கள் கழித்து பாதிக்கப்பட்டோரிடம் வீடியோ காலில் பேசி நேரில் வருவதாக கூறியிருந்தனர். இந்த நிலையில் கடந்த பதினெட்டாம் தேதி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை வங்கிக் கணக்கில் தவெக சார்பில் இருபது லட்சம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டது. மேலும் சட்ட ரீதியாக அனுமதி கிடைத்ததும் நிச்சயமாக சந்திப்போம் எனவும் விஜய் தெரிவித்திருந்தார். இதற்காக கரூரில் மண்டபத்தில் வைத்து பாதிக்கப்பட்டோரை சந்திக்க விஜய் திட்டமிட்டார். இதற்காக கரூரில் மண்டபங்கள் பார்க்கப்பட்டன. ஆனால் விஜயின் சந்திப்புக்கு கரூரில் மண்டபங்கள் கிடைக்க சிக்கல் நீடித்ததால் உயிரிழந்த நாற்பத்தோரு பேரின் குடும்பத்தினரை சென்னைக்கு அழைத்து வர சந்திக்க முடிவு செய்துள்ளார். இதற்காக பாதிக்கப்பட்டோரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தவெக நிர்வாகிகள் பேசியுள்ளனர். முதலில் சென்னை பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்திற்கு அவர்களை அழைத்து சந்திக்க திட்டமிட்ட நிலையில் தற்போது அந்த திட்டத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் விடுதியில் நாற்பத்தோரு பேரின் குடும்பத்தினரை சந்திக்க விஜய் முடிவு செய்துள்ளதாக தவெக நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் இந்த சந்திப்பு நிகழ்ச்சி நாளை இருபத்தி ஏழாம் தேதி காலையில் நடைபெறவுள்ளது. இதற்காக நாற்பத்தோரு பேரின் குடும்பத்தினரையும் மாவட்ட நிர்வாகிகள் மாமல்லபுரத்திற்கு அழைத்து வருகின்றனர். இதற்கான செலவுகள் அனைத்தையும் தவெக சார்பில் ஏற்று ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அவர்களை தங்க வைப்பதற்காக அந்த ஹோட்டலில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அறைகளும் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளதாக நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களை விஜய் அங்கு தனித்தனியாக சந்தித்து அவர்களுடன் பேச இருக்கிறார். இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தவெக பிரச்சார கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த நிலையில் இந்த மாதம் அதே நாளில் அவர்களது குடும்பத்தினரை விஜய் சந்திக்க இருப்பது குறிப்பிடத்தக்கது.